இரண்டாயிரத்து இருபத்தாறுல வாழ்க்கை மாற வேண்டும் என்று நினைப்பவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். புதிய வருடம் வந்ததும் இந்த வருடம் கண்டிப்பா சேஞ்ச் ஆகணும்னு நம்மளுக்குள்ளே ப்ராமிஸ் பண்ணுவோம். பிசினஸ் தொடங்கணும், இன்கம் இன்க்ரீஸ் ஆகணும், ஸ்கில் கற்றுக்கணும், அப்ஸ்கில் ஆகணும், சொந்த வீடு கட்டணும், நியூ கார் வாங்கணும், இப்படி நிறைய கோல்ஸ் மனசுல ஓடும். ஆனா வருடம் முடியும் போது வாழ்க்கை பெரும்பாலும் அதே இடத்துல தான் இருக்கும். ஏன்? ஆசை இல்லாததாலல்ல, சேஞ்சுக்கு தேவையான system, habit, step by step plan இல்லாததால் தான். இந்த வீடியோல நான் அதை பற்றி தான் பேச போறேன். இரண்டாயிரத்து இருபத்தாறுல உங்கள் வாழ்க்கையில் சாதாரண வருடமாக இல்லாமல் ரியல் டேர்னிங் பாயிண்டாக மாற்ற என்ன செய்யணும் என்பதை ஸ்டெப் பை ஸ்டெப்பா எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். முதலில் புரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான உண்மை என்னன்னா, கோல் செட்டிங் என்பது விஷ் லிஸ்ட் எழுதுவது அல்ல, அது ஒரு டெய்லி ஹேபிட். ஒரு நாள் உட்கார்ந்து எனக்கு பிசினஸ் வேண்டும், ஸ்கில்லு வேண்டும், வீடு வேண்டும், கார் வேண்டும் ன்னு எழுதிட்டு நோட்புக்கை டிரார்ல போட்டு மறந்து விடுவது கோல் செட்டிங் அல்ல. அது வெறும் விஷ் லிஸ்ட். சில நிமிடங்கள் எக்ஸைட்மெண்ட் தரும், ஆனா நெக்ஸ்ட் டேல வாழ்க்கை அதே மாதிரி தான் போகும். உண்மையான கோல் செட்டிங் என்பது ஒரு டெய்லி ரொட்டீன் மாதிரி இருக்கணும். தினமும் அல்லது வாரம் ஒரு முறை நீங்க உங்களிடம் மூன்று சிம்பிள் கேள்விகள் கேட்கணும். நான் இப்போது வாழ்க்கையில் எங்கே இருக்கிறேன்? நான் எங்கே போகணும்? இன்று நான் என்ன ஆக்ஷன் எடுத்தால் அந்த கோல்க்கு ஒரு ஸ்டெப் ஆகும்? இந்த கேள்விகளுக்கும் ஆனஸ்டா ஆன்சர் பண்ணினால் கோல்ஸ் பேப்பர்லிருந்து லைஃப்க்கு வர ஆரம்பிக்கும். அதனால் கோல்ஸ் எழுதுவது ஒன் டைம் ஆக்டிவிட்டி அல்ல, அது ரிவ்யூ, ஆக்ஷன், ரிப்பீட்டா என்ற ஹேபிட்டாக மாற வேண்டும். இந்த ஹேபிட் பில்ட் பண்ணினால் மேனிஃபெஸ்டேஷன் தனியாக எதுவும் செய்ய வேண்டாம், தாட் பிளஸ் ஆக்ஷன் தான் ரிசல்ட் தரும். இப்படியாக பிராக்டிக்கலாக கோல்ஸ், மேனிஃபெஸ்டேஷன், செல்ஃப் டெவலப்மெண்ட் பற்றி மேலும் யூஸ்ஃபுல் வீடியோஸ் உங்களுக்கு தேவையெனில் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இனி வரக்கூடிய வீடியோஸ்ல இன்னும் டீப்பாக இதை பற்றி பேச போறோம். அடுத்த பிராக்டிக்கல் ஸ்டெப், உங்கள் கோல்ஸை கேட்டகரிஸாக பிரிக்கணும். Career, business, skill, finance, house, car, personal growth. ஒரு சிம்பிள் எக்ஸசைஸ், ஒரு பேப்பர் எடுத்து ஹெடிங்ஸ் எல்லாம் எழுதுங்கள். ஒவ்வொரு கேட்டகரிக்கும் ஒரு முக்கிய கோல் மட்டும் எழுதுங்கள். எல்லாத்தையும் ஒரே நேரத்துல அச்சீவ் பண்ண முயற்சி பண்ணாதீங்க. எல்லா கோல்ஸையும் ஒன்றாக வைத்தால் பிரெயின் ஓவர்லோட் ஆகும். அதனால் ஆக்ஷனை எடுக்கவே மனசு வராது. இங்கே கோல்டன் ரூல், ஒரு நேரத்தில் ஒரு பிளான். உதாரணமாக, இப்ப ப்ரையாரிட்டி ஸ்கில் குரோத்னா அடுத்த மூன்று முதல் ஆறு மாதங்கள் டெய்லி ஆக்ஷன் அந்த ஸ்கில்க்கு மட்டும் இருக்கணும். ஹவுஸு, கார், பிசினஸ் கோல்ஸ் இருக்கலாம், ஆனா அவ ம் வெயிட்டிங் லிஸ்டில் இருக்கட்டும்.
ஃபோக்கஸாக ஒரு கோலுக்கு ஒர்க் பண்ணினால் ப்ராக்ரஸ் ஸ்லோவாக தெரியும், ஆனா அது real and sustainable growth. Step by ஸ்டெப்பா கோல் கம்ப்ளீட் பண்ணும்போது கான்ஃபிடென்ஸ் இன்க்ரீஸ் ஆகும். அது நெக்ஸ்ட் கோலை அச்சீவ் பண்ண உதவும். பிராக்டிக்கல் எக்ஸாம்பிள், இரண்டாயிரத்து இருபத்தாறுக்குள் புதிய கார் வாங்கணும் என்ற கோல் இருந்தால் முதல் ஸ்டெப் ஷோரூம் போவது அல்ல. First step clarity. எந்த கார், பட்ஜெட் என்ன, loan versus cash, monthly E M I கம்ஃபர்டபுளா இருக்கிறதா? இந்த கிளாரிட்டி இல்லாமல் கார் கோல் ஒரு இமோஷனல் ட்ரீம் மாதிரி இருக்கும். அடுத்து action, expense tracking, down payment fund build, income increase plan. தினமும் சிறிய சேவிங், தேவையில்லாத செலவுகளை கட் பண்ணல், இவைதான் கார் கோலை ரியலா மாற்றும் ஸ்டெப்ஸ். மேனிஃபெஸ்டேஷனில் தினமும் இரண்டு நிமிடம் காரில் டிரைவ் பண்றது போல விஷுவலைஸ் பண்ணுங்கள். அதே நேரத்தில் மணி டிசிப்ளின் ஸ்ட்ரிக்டா இருக்க வேண்டும். Thought plus action equals result. அதே போல பிசினஸ் கோலுக்கும் இதே பிரின்சிபல். இரண்டாயிரத்தி இருபத்தாறு குள் பிசினஸ் தொடங்கணும் என்றால் முதல் ஸ்டெப் ஆஃபீஸ் அல்லது இன்வெஸ்ட்மெண்ட் அல்ல. First step clarity. நீங்கள் என்ன ப்ராப்ளம் சால்வ் பண்ண போகிறீர்கள்? யாருக்காக? உங்கள் எக்ஸிஸ்டிங் ஸ்கில்லை வைத்து என்ன வேல்யூ கிரியேட் செய்ய முடியும்? தினமும் முப்பது முதல் நாற்பத்தைந்து நிமிடம் ரிசர்ச், ஆப்சர்வேஷன், லேர்னிங்க்கு ஒதுக்கினால் பிசினஸுக்கு ஸ்ட்ராங் ஃபவுண்டேஷன் பில்ட் ஆகும். அப்ஸ்கில்லிங்ல மிஸ்டேக் என்னவென்றால், பல பேர் மல்டிபிள் கோர்சஸ் வாங்கி ஒன்றையும் கம்ப்ளீட் செய்யவில்லை. அதற்கு பதிலாக ஒரு ஸ்கில், ஒரு கோர்ஸ், ஒரு டைம் ஃப்ரேம் எடுத்துக்கொண்டு தினமும் ஒரு மணி நேரம் டிவோட் பண்ணுங்கள். கன்சிஸ்டன்சி தான் மேஜிக். ஆறு மாதங்களில் அந்த ஸ்கில்லை கான்ஃபிடென்ட்லி பயன்படுத்த ஆரம்பிப்பீர்கள். இமோஷனல் கோல், சொந்த வீடு. பிக் ட்ரீமா இருக்குது. அதனால் ஃபியர் கூட அதிகம் இருக்கும். என்னால முடியுமா? டவுட் வரும். இங்கே மேனிஃபெஸ்டேஷன் பிளஸ் பிராக்டிக்கல் பிளானிங் ஒன்றாக வேலை செய்ய வேண்டும். விஷுவலைசேஷன், உங்கள் வீட்டை தெளிவாக மனதில் கற்பனை செய்யுங்கள். Action, expense tracking, savings habit, income increase plan. Overnight big saving impossible. ஆனா small consistent steps definitely possible. Step by ஸ்டெப்பா real wealth build ஆகும். மிக முக்கியமான principle, grow step by step. Fast growth அட்ராக்டிவா தான் தெரியும். ஆனா ஸ்லோ கன்சிஸ்டன்ட் growth தான் சஸ்டைனபிள். ஒரு மரம் ஒரு நாளில் பெரியதாக மாறவில்லை. ஆனா ரூட் ஸ்ட்ராங்கா இருக்கிறதால் ஸ்டார்ம்ஸில் கூட நின்றது. உங்கள் கோல்ஸ்க்கும் அதே ரூல். இறுதியாக கன்சிஸ்டன்சி தான் கீ. மோட்டிவேஷன் வரும்போது எக்ஸைட்மெண்டா ஃபீல் ஆகும். மோட்டிவேஷன் போய்விட்டாலும் டிசிப்ளின் தான் உங்கள் கோல்ஸை அடைய வைக்கும். இதற்காக மினிமம் எஃபோர்ட் ரூலை ஃபாலோ பண்ணுங்கள். இன்று முழு எனர்ஜி இல்லை என்றாலும் கூட பத்து நிமிடம் ஆக்ஷன் எடுத்தால் போதும். ஆக்ஷன் பிரேக் ஆகாத வரை ப்ராக்ரஸ் எப்போதும் கண்டினியூ ஆகும்.
Wish list உங்களை கனவுகளில் வைத்திருக்கும், பட் ஹேபிட் உங்களை இலக்குகளுக்கு கொண்டு போகும். இந்த வீடியோ உங்களுக்கு கிளாரிட்டி, மோட்டிவேஷன் மற்றும் செல்ஃப் டெவலப்மெண்ட் கொடுத்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, மேலும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் என்ன டாபிக் விரும்புகிறீர்கள் என்று காமெண்ட்ஸில் சொல்லுங்க. Thanks for வாட்சிங். உங்களது இரண்டாயிரத்து இருபத்தாறு ஜெர்னி இப்போதே ஆரம்பிக்கட்டும்.